கடிதத்தை கூட படிக்க முடியவில்லை. ஆனால் தியோடர் ரூஸ்வெல்ட் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்தபோது கூட காலை உணவுக்கு முன்னாலேயே ஒரு புத்தகத்தை படித்து விடுகிற அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக இருந்தார். சாமர் ஜெஃபர்சன் என்பவரை பற்றி நாம் படித்திருக்கிறோம், மிகப்பெரிய அறிஞர். ஆனால் அந்த தியாடர், அந்த ஜெஃபர்சன் அவர்கள் படிப்பார். ஒரு நாள் இரவல் வாங்கிய புத்தகம் படித்து முடித்த பிறகு சன்னல் ஓரத்தில் வைத்திருக்க அது மழையிலே நனைந்து விட்ட காரணத்தால் அதை திருப்பி கொடுக்க முடியவில்லை என்று பல மைல்கள் நடந்து சென்று அதனுடைய உரிமையாளரிடம் அவர் படித்ததோடு மட்டுமல்லாமல் படிக்கிற புத்தகங்களில் எல்லாம் குறிப்பு எழுதுவார். ஹெகல், ஃபயர்பேக், காண்ட் போன்றவர்களுடைய தத்துவ நூல்களை அவர் படித்தார். அதோடு வெறுக்கப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர். தனிமையின் காரணமாக அந்த தனிமையை போக்குவதற்காக புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தார், புத்தகங்களை எழுத ஆரம்பித்தார். அவர் எழுதிய History of the English Speaking People என்கிற அந்த புத்தகத்திற்காக அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. அவர் பலருக்கு படிப்பதில் அக்கறை இல்லை, ஆர்வம் இல்லை, அவர்கள் படிப்பதும் இல்லை. அவர்கள் செய்தித்தாள்களை கூட வாசிப்பதில்லை. நூலகத்திற்கு செல்கிறீர்களா என்றால் அரிதாக அவர்கள் நூலகத்திற்கு செல்கிறார்கள். அங்கே புத்தகங்களை வாங்கி படிக்கிறீர்களா என்றால் படிப்பதில்லை. பாட புத்தகங்களை தாண்டி அவர்கள் எதையும் படிப்பதில்லை. அந்த பாட புத்தகங்களை கூட சின்ன சின்ன குறிப்புகளாக வைத்துக் கொண்டு தேர்விலே எழுதிவிடலாம், வெற்றி விடலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று பல பேர் இருப்பதை பார்க்கிறேன். அவர்களை மேடைக்கு அழைத்து நான்கே நான்கு வரிகள் பேச வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் நடுங்குவதை பார்க்கிறேன். அவர்கள் நல்ல உரைகளை கேட்பதும் இல்லை, அறிவார்ந்த சொற்பொழிவுகளை அணுகுவதும் இல்லை, அவர்கள் அறிவை விருத்தி செய்ய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. இப்படி பலரை பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. நாங்கள் கல்லூரியிலே படித்த போது நூலகத்திற்கு செல்வோம். அதைவிட ஒரு வாசிப்பாறை இருக்கும், அதில் அத்தனை நாளிதழ்களையும் நாங்கள் படிப்போம், அத்தனை சஞ்சிகைகளையும் படிப்போம். புத்தகத்தை படித்தால் பக்கங்களோடு சொல்லுகின்ற அளவிற்கு ஆற்றல் பெற்றவர்களாக இருந்தார். யாராவது அவரிடம் புத்தகத்திலிருந்து இந்த பக்கத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் அதையெல்லாம் எடுத்து கூறுகிற அளவிற்கு அறிவாற்றல் பெற்றவராக, ஒரே மூச்சிலே படிக்கின்ற ஆற்றல் பெற்றவராக இருந்த காரணத்தால் அவர் சொன்னார், நீங்கள் எல்லாம் கண்களால் படிக்கிறீர்கள், நான் மனத்தால் படிக்கிறேன் என்று குறிப்பிட்டார். நெல்சன் மண்டேலா 27 ஆண்டுகள் சிறைச்சாலையில் வாடியவர். அந்த சிறைச்சாலையில் அவருக்கு உறுதுணையாக இருந்தது புத்தகங்கள் தான். அந்த புத்தகங்களை படித்து படித்து அவர் தன்னை செதுக்கிக் கொண்டார், மெருகேற்றிக் கொண்டார். எப்படி வைராகியத்தோடு இருந்து நாம் நம்முடைய நோக்கத்திற்காக பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும் என்பதை நான் புத்தகங்களில் இருந்துதான் பெற்றுக்கொண்டேன் என்று அவர் குறிப்பிட்டார்.
தத்துவம் படித்தவர், வரலாறு படித்தவர், நிறைய மொழிகள் தெரிந்தவர், படித்துக் கொண்டே இருந்தவர், சாதுரியம் மிக்கவர். அவர் ஒரு சிறந்த படிப்பாளியாக திகழ்ந்தார். அதை போலத்தான் ஹைபேஷியா ஆஃப் அலெக்சாண்ட்ரியா என்கிற ஒரு பெண்மணி இருந்தார். அவர் அலெக்சாண்ட்ரியாவிலே அற்புதமான ஒரு நூலகம் இருந்தது. அந்த நூலகத்திலே இருக்கிற புத்தகங்களை எல்லாம் கரைத்து குடித்தவர், கணிதத்திலே நிபுணத்துவம் பெற்றவர். சக மாணவர்கள், சமகாலத்திலே வாழ்ந்த பலருக்கும் அவர் கணிதத்தை பகிர்ந்து கொள்கின்ற பேரறிவாளியாக திகழ்ந்தவர். நாம் ராணி எலிசபெத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். முதலாம் ராணி எலிசபெத்திற்கு ஆங்கிலம் மட்டுமல்ல, பிரெஞ்சு தெரியும், லாட்டின் தெரியும், இத்தாலியன் தெரியும், கிரீக் தெரியும், இத்தனை மொழிகள் தெரியும். அவர் கலைகளை எல்லாம் நேசித்தவர். அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர் தான் ஷேக்ஸ்பியர். அவர் கலைகளை நேசித்ததாலும் நாடகங்களை நடத்தியதாலும் அவர் அவற்றை விரும்பி பார்த்ததால் பல நாடக ஆசிரியர்கள் உருவானார்கள். அவர்கள் அற்புதமான காவியங்களை ஆங்கிலத்தில் எழுதினார். ஷேக்ஸ்பியர் அவர் எழுதிய அந்த ஹென்றி the fourth என்பதில் வருகின்ற ஃபால்ஸ்டாஃப். குறைவாக படிப்பவர்கள் இருப்பது சிக்கிம் 15%. வடகிழக்கு மாகாணங்களில் தான் படிப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், 67%. 48% பேர் 15 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எழுத்தறிவு மிக்கவர்களாக இருக்கிறார்கள், ஆனால் எதையும் படிப்பதில்லை. 34.46% மக்கள்.